அடுத்ததாக we round up.
Mankulam police பிரிவுக்குட்பட்ட பனிக்கன்குளம் பகுதியில் ஏனையின் வீதியின் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற கோர விபத்தில் மூவர் உடல் சிதறி உயிரிழந்ததோடு இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று பழுதடைந்ததன் காரணமாக ஏனையின் வீதியில் 228வது கிலோமீட்டர் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்தில் வருகை தந்தவர்கள் இறங்கி பேருந்தின் பின்புறமாக நின்று கொண்டிருந்த போது அதே திசையில் வருகை தந்த லொரி ஒன்று குறித்த நபர்கள் மீதும் பேருந்தின் மீதும் மோதியதில் வீதியில் நின்ற நபர்களில் மூவர் லொரியில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு உடல் சிதறி பலியாகியுள்ளனர். லொரியின் சாரதி மற்றும் பேருந்தில் பயணித்த இன்னொருவர் என இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 30 மாணவர்கள் குளவி கொட்டலுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்கள் சிலர் பாடசாலையில் மேலதிக வகுப்பில் கலந்து கொண்ட போதே இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள வீட்டிலிருந்த குளவிக்கூட்டிலிருந்த குளவிகளே இவ்வாறு மாணவர்கள் மற்றும் ஆசிரியரை கொட்டியுள்ளது. இந்த அசம்பாவிதத்தில் பாதிக்கப்பட்ட 22 மாணவர்களும் 8 மாணவிகளும் மற்றும் ஒரு ஆசிரியரும் மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்தர மாணவர் ஒருவர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்த சம்பவம் ஒன்று கம்பளை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. கம்பளை வீதி உளப்பனையைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வேலைக்கு செல்லும் தனது தாயாரை வணங்கி பின்னர் அறைக்கு சென்ற குறித்த மாணவன் அறையின் கதவை பூட்டிவிட்டு துப்பாக்கியால் சுட்டு உயிரிழந்துள்ளதாக கம்பளை அத்கால போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் கண்டியிலுள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் உயர்தரத்தில் கணித பிரிவில் பயின்று வந்துள்ளார். இவரது தாய் ஆசிரியை எனவும் தந்தை வனத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்போது தனியார் நிறுவன ஊழியராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சகோதரன் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் சகோதரி குருநாகல் போதனா வைத்தியசாலையில் பயிற்சி வைத்தியராகவும் கடமையாற்றுகின்றனர். இந்நிலையில் தந்தை மறைத்து வைத்திருந்த அவரது துப்பாக்கியை கண்டுபிடித்த மாணவன் துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மாணவன் காப்போத்தா சாதாரண பரீட்சையில் 8 ஏ சித்திகளும் ஒரு பி சித்தியுடன் உயர்தரத்தில் கல்வி கற்பதற்காக கண்டியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் இணைந்துள்ளார்.
ஒரு வருடத்திற்கு முன்னதாகவே உயர்தரத்திற்கு தயாராகிய இவர் பரீட்சை எழுத முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவன் பெரும்பாலும் இணைய வழியில் பாடங்களை கற்றுள்ளதோடு கணனி மற்றும் கைத்தொலைபேசியை அடிக்கடி பயன்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளை எத்கால போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் வருடாந்தம் நடத்தப்படும் ஆன்மீக பாத யாத்திரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. சந்நிதி முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று யாத்ரிகை செல்கின்ற 4 இளைஞர்களுக்கும் ஆசிகள் வழங்கப்பட்டு வேல் கையளிக்கப்பட்டு பின்னர் சந்நிதியான் ஆசிரமத்தில் ஆசிகள் மற்றும் வாழ்த்து நிகழ்வுகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து யாத்திரை ஆரம்பமானது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.